Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
மயிலாடுதுறையில் இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி விவசாயிகள் கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாபெரும் கோரிக்கை பேரணி நடைபெற்றது. சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணி தர்மபுரம் பகுதியிலிருந்து புறப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதில் பல்வேறு விவசாய சங்கங்களைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரகத்திற்கு பேரணியாக சென்று அங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அங்கு ஆர்ப்பாட்டத்தில் நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு ரூபாய் மூன்றாயிரமாக உயர்த்திட வேண்டும், ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை இயக்க வேண்டும், காத்திருப்பு பட்டியலில் உள்ள வேளாண் மின் இணைப்புகளை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.